ரிச்சர்டு வில்சன் என்கிற ஒரு சட்டத்துல மேதையா இருக்கிற ஒருத்தர் ஒரு கட்டுரை எழுதுறாரு. ரிச்சர்ட் வில்சன் அவர் ஒரு வழக்கறிஞர். அவர் ஒரு மிக முக்கியமான கட்டுரை எழுதுறார். அதை தமிழ்ல தோழர் விஜயசங்கர், முன்னாடி ஃப்ரண்ட்லைனுடைய ஆசிரியரா இருந்தவர், அவர் வந்து ஒரு முக்கியமான கட்டுரையை டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்திருக்காரு. எல்லாரும் படிக்க வேண்டிய ஒரு கட்டுரைங்க. அதுல பல கேள்விகளை தமிழர்களை நோக்கி முன் வச்சிருக்காரு அந்த வடநாட்டை சேர்ந்த அந்த சட்ட நிபுணர். அவர் கேட்கிற கேள்வியெல்லாம் எனக்கு உண்மையிலேயே நமக்கு ஏன் தோணலன்றது மட்டும் இல்ல, நம்ம எப்படி நிலைமையில இருக்கோன்றதை கேட்கிற மாதிரி இருந்தது. முதல்ல 1946 சட்டப்படி போற போக்குல நொட்டாங்கையில மாநில அரசினுடைய உரிமைகளை பறித்து, விசாரணை உரிமைகளை பறித்து அப்படி ஒன்றிய அரசு கொடுக்க முடியாது, சரிங்களா? 2010ல மேற்கு வங்கத்திலிருந்து வந்த ஒரு வழக்குக்கு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லுது. அந்த தீர்ப்பினுடைய அடிப்படையில தான் இன்றைக்கு போகிற போக்குல மாநில அரசினுடைய உரிமைகளை பறிச்சு அப்படியே ஒன்றிய அரசுகிட்ட கொடுத்துட்டு இருக்கிறார். இதுல அவர் பல கேள்விகளை முன்வைக்கிறார். 1946ல இருந்த அந்த சட்டம் மாநில அரசின் ஒப்புதலை பெறாமல் சிபிஐ போன்ற ஒன்றிய அரசினுடைய நிறுவனங்களுக்கு வழக்கை மாற்ற முடியாது. 2010 வரை அதான் நிலைமை. மாநில அரசுகளுடைய ஒப்புதல் இல்லாம மாத்த முடியாது. தமிழ்நாட்டுல சில அத்தியாவசியமான தேவைகள்ல நீங்க மாநில அரசின் ஒப்புதல் பெறாம கூட நீங்க மாத்திக்கலாம் அப்படின்னு நாம சில உரிமைகள் கொடுத்திருந்தோம். ஆனா இப்ப என்ன ஆகி போச்சு, 2023ல ஸ்டாலின் அரசு அப்படியெல்லாம் மாத்த முடியாது, எங்க கிட்ட கேட்காம நீங்க மாத்தாதீங்க. காரணம் என்னன்னா, ஒன்றிய மோடி அரசு மாநிலங்களை தண்டிப்பதற்காக, மாநிலங்களை பழிவாங்குவதற்காக, மாநிலங்களினுடைய உரிமைகளை அழித்தொழிப்பதற்காக இந்த விசாரணை நிறுவனங்களை எல்லாம் ஏவல் நாய்களாக பயன்படுத்துகிறார்கள். எனவே நாங்க 2023ல ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து இனிமேல் மாநில அரசினுடைய ஒப்புதல் பெறாமல் நீங்கள் எந்த வழக்கையும் இது மாதிரி விசாரணை நிறுவனங்களுக்கு கொடுக்க முடியாது. ஒண்ணு.